பன்னிரெண்டு ராசிகளில் ஏழாவது ராசியான துலா ராசி. துலா ராசின்னு சொல்லும் போதே ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம் மூணு நாலு, சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு. இந்த நட்சத்திரங்களை கொண்ட துலா ராசி நேயர்கள். துலா ராசின்னு சொல்லும் போதே ராசிநாதன் சுக்கிர பகவான். ஸோ சுக்கிர பகவான் வந்து எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. எட்டுல ஆட்சி பெற்று தனஸ்தானத்தை பார்க்கறது, ஜாதகர் வருமானத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள், குடும்ப உறுப்பினர்களுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. இந்த மாதம் அப்படின்னு சொல்லும் போது ஜாதகருக்கு ஒரு வாய்ப்பை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமா இது இருக்க போகுது. தன வரவுகள் திருப்திகரமா ஏற்படுத்தி கொடுத்தாலும் கொஞ்சம் செலவு சார்ந்த விஷயத்துல கவனம் தேவை. அது எல்லாருக்குமே தேவைதான். ஆனா துளாராசி வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் புகழ்ந்து பேசிட்டா, கொஞ்சம் இல்லைன்னு சொல்லி வந்து அழுதுட்டா இருக்கிறதையும் எடுத்து கொடுக்கக்கூடியவங்க துளாராசி நேயர்கள். எல்லாரையும் சமமா பார்க்கக்கூடியவங்க. ஸோ இந்த மாதம் வருமானங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தாலும் செலவுகளில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். முயற்சி ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. ஒரு வெளியூர் பயணம் உங்களுடைய வாழ்க்கையுடைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. புதிய வாய்ப்புகள் சிறப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. பயணங்கள் மூலியமா வெற்றி அடையக்கூடிய மாசம்னா இந்த துளாராசிக்கு ஆடி மாசம். அதே போல பயணம் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்க, டிராவல்ஸ் வச்சிருக்கவங்களா இருக்கட்டும், கொரியர் சம்மந்தப்பட்ட, போஸ்ட்மேன் சம்மந்தப்பட்ட பயணத்திலே தன்னோட வருமானத்தை பார்க்குறவங்களுக்கு, சின்ன ஆட்டோக்காராக இருக்கட்டும், ஷேர் ஆட்டோவாக இருக்கட்டும், இந்த மாதம் நல்ல ஒரு வருமானத்தையும் மறக்க முடியாத ஒரு அதிர்ஷ்டத்தையும் பார்க்கக்கூடிய மாதமாக இது இருக்கும். அடுத்தபடியாக தாய் வழியில் ஏற்பட்டிருந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் நீங்கி அம்மா பிள்ளையாவே பாதி பேர் மாறி இருப்பாங்க. அம்மாவோட கொஞ்ச நாள் பேச்சுவார்த்தை இல்லாதவங்க பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. புதிய பந்தங்கள் மூலியமா மகிழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய மாதமா இருக்கும். என்ன தொந்தரவு அப்படின்னா தேவையில்லாத காதல்கள், அதுவும் வந்து இளம் வயதுல வரக்கூடிய காதலா இருக்கட்டும். ஆனா அஞ்சுல ராகு இருக்கிறனால அது எல்லை மீறுதல் ஏற்பட்டு சில அவமானங்களையும் சந்திக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதுலேயும் முப்பத்தைந்துக்கு மேலே இருக்கக்கூடியவங்க தேவையில்லாத இல்லீகல் சம்பந்தப்பட்ட காதலாக இருக்கட்டும், இல்லை ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண போய் அது இவங்க மேலே பலியாக விழுந்து அவமானத்தை சந்திக்கிறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஆறாம் இடத்துல சனி பகவான், உடம்புல இனி இம்யூனிட்டிக்கு சத்து குறையக்கூடிய வாய்ப்பு, சட்டுன்னு ஜுரம் வந்துடும், சட்டுன்னு உடம்பு சோர்ந்து போகிறது, இப்படிலாம் நீ படுத்தது கிடையாதே அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நல்ல பேர்ச்சம்பளம் எடுத்து சாப்பிட்றது, டைமுக்கு சாப்பிட்றது, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். வயதானவர்கள் அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிலருக்கு வெரிகோஸ் வெயின் சார்ந்த பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு மூட்டு எலும்பு தேய்மானத்தினால அறுவை சிகிச்சை செய்கிற சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு சிலருக்கு இருதயம் சம்மந்தப்பட்ட ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியாக இருக்கட்டும், இல்லை சரி அந்த கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்கனால ஜாதகத்தில் சனி தசை இருக்குன்னா இந்த விஷயத்த ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். ஸோ திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் அப்படின்னு பேசும்போது குரு பலன் வந்து துளாராசிக்கும் இருக்குது. அதே போல் பேச்சுவார்த்தைகளும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது அடுத்தபடியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது சிறு சிறு பிரச்சனைகளாவது கடந்த மாதமாவது இருந்திருக்கும். இந்த மாதம் அந்த சின்ன சின்ன பிரச்சனை கூட இல்லாமல் அந்யோன்யமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா வரக்கூடிய கெஸ்ட்டு அதில் தான் இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போயிடுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்ததாக வந்து சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் திக்பலம் பெற்று அமர்ந்திருக்காரு. தொழிலில் அதிக லாபத்தையும் பேர் புகழையும் எடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமைச்சு தரப்போகுது. அதே போல் பன்னிரெ பன்னிரெண்டாம் அதிபதி அமர்ந்திருக்கிறனால தொழிலுக்காக பயணிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே நேரத்தில் தந்தை வழி தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான வரவேற்பு இருக்க போகுது. ஸோ மொத்தத்தில் துளாராசி நேயர்கள் அப்படின்னு பேசும்போது உடன்பிறப்புகளால் அனுகூலமும் ஏற்படுத்தி கொடுக்க போது, ஒரு சில இடங்கள்ல சொத்து பிரிவினைக்கான பேச்சுவார்த்தைகளும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சரி, இந்த துளாராசி நேயர்கள் இந்த ஆடி மாதம் இன்னும் சிறப்பாக அடையறதுக்கு இவங்க செய்ய வேண்டிய வழிபாடு, அதாவது காளிகாம்பாள், பாரிஸில் இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கோவிலுக்கு உங்களுடைய சுவாதி நட்சத்திரமோ இல்லை சித்திரை நட்சத்திரமோ இல்லை விசாக நட்சத்திரமோ வரக்கூடிய நாளில் அந்த அம்பிகைக்கு மல்லிகைப்பூ உங்கள் கையால் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய ஒரு தடைகள் நீங்க போகுது. திருமண பேச்சுவார்த்தைகளாக இருக்க போகுது, இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, ஒன்று சேராமல் இருக்காங்க, இந்த மல்லிகைப்பூவை இந்த ஆடி மாசத்துல எடுத்து கொடுங்க. பிரிந்த உறவுகள் மீண்டும் செய்யறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது முடியாத பட்சத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் கடற்கரை இருந்தாலும் சரி, இல்லை மொட்டை மாடிக்கு போகிறதோ, தனிமையாக அந்த நிலா வெளிச்சத்தில் ஒரு நாற்பத்தெட்டு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுறது உங்களை சுற்றி உள்ள ஆரோவையும் கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும், உங்களோட ஒர்க்கில் இருக்கக்கூடிய டென்ஷனையும் கிளியர் பண்ணி கொடுக்கும். இது செய்கிறது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.